அனைவருக்கும் ராஜ்குமாரின் மாலை வணக்கங்கள். இந்த வாய்ப்பளித்த சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவருக்கும் பொருளாளருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தடுக்கி விழுந்தாலும் தமிழ்ச்சங்கத்தில் தடுக்கி விழ வேண்டும். முனிவனாக வந்தாலும் முனைவராக மாற்றிவிடும். தடுக்கி விழுந்தாலும் தமிழ்ச்சங்கத்தில் தடுக்கி விழ வேண்டும், முனிவனாக விழுந்தாலும் முனைவராக மாற்றிவிடும் என்று கூறி என்னுடைய அகநானூறு பாடலில் உள்ள ஒரு ஓமையை எடுத்து பேசலான்னு இருக்கிறேன். இந்த அகநானூறு பாடலுக்கும் இப்போ உள்ள இந்த ஓமைக்கும் கொஞ்சம், இப்போ உள்ள அந்த ஓமையை சொன்னால் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. பொதுவாக இந்த எரும மாடு மாதிரி நடந்து வரான் பாரு அப்படின்னா சிரிப்பாங்க. ஆனால் அதே எரும மாடை வந்து அகநானூறில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு ஓமையை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதை எழுதியது வந்து ஓரம்போகியார். இந்த பாடலை எழுதியது மருதத்தை பற்றி எழுதையில் இந்த பாடலை எழுதியிருக்காரு. துறை மீன் வழங்கும் பெருநீர் பொய்கை அரிமலர் ஆம்பல் மேய்த்த நெறி மரும்பு ஈர்ந்தன் எருமை சுவல்படு முதுபோத்து. இந்த முதுபோத்து அப்படின்னா முதுகு நீளமாக உள்ள ஒரு எருமை கன்றுக்குட்டி. தூங்கு சேற்று அல்லல் துஞ்சி பொழுதுபட பைநின வரா அல் குறை பெயர்த்து குரு கொடி பகன்ற சூடி முதுநீர் பொறிச்செறி மள்ளரின் புதரும் உளரான். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, முறுக்கிய கொம்புகளை உடைய ஈரமிக்க முதுகளையும் உடைய முதிய எருமை கன்று துறை அருகே, அதாவது துறை அருகேனா அந்த துணி துவைக்கிற இடம், ஒரு குளம். துறை அருகே மீன்கள் திரியும் நீர் நிறைந்த பொய்கையினை இருந்த அழகிய ஆம்பல் மலர அதை உண்டு அங்கே படுத்துருது. விடிய விடிய அங்கே அந்த மரத்தில் படுத்துருது. இரவெல்லாம் சேற்றில் கிடந்து உறங்கியது. விடிய காலையில் கொழுத்த விரால் மீன்கள், அந்த விரால் மீன்கள் வந்து பெருசாக சைஸாக இருக்கும். அந்த மீன்களெல்லாம் மிதித்து கொன்னுட்டு கொழுத்த விரால் மீன்கள் மிதிபட்டு அழியுமாறு அச்சேற்றிலிருந்து வெளியே வந்தது. பகற்கொன்றை செடியான, அது ஒரு செடி, அந்த குளத்து ஓரங்களில் அந்த செடி கிடக்கும். இந்த மாடு வந்து நீங்கள் குளத்துல இருந்து வெளியில் வருதுன்னா சும்மா வராது. அங்கே இருக்க கரையில் அப்படி முட்டிட்டு, அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் முட்டிட்டு, அந்த செடி கொடியெல்லாம் முட்டையில் அந்த கொடிக்கு வந்து கொம்பில் சுற்றிக்கிறது. பகற்கொன்றை கொடியினை அறுத்து கொம்பிலே சூட்டி கொண்டு வருது. இதை எப்படி சொல்லுதாரு அப்படின்னா, போரில் வென்று ஊருக்குள்ள செருக்குடன் வரும் வீரர்களை போல எரும மாட்டுக்கு ஒரு உவமையை எப்படி சொல்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. போரில் வென்று ஊருக்குள் வரும் வீரர்களைப் போல. இப்போ நம்ம எரும மாடு வாரோம், எரும மாடு மாதிரி வாரோம் அப்படின்னா சிரிச்சிருவோம். ஆனால் ஓரம்பொய்கையார் என்ன ஓமைகள்லாம் சொல்லி அந்த எரும மாட்டுக்கு ஊருக்குள்ளே போரில் வென்று ஒரு வீரத்தோட வரும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை எழுதியிருக்காரு. இதை இப்படி ஒரு பெருமையுடைய இது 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 வந்து ஓமைதான். இப்படி ஒரு பெருமையுடைய ஊரை உடைய தலைவனே அப்படின்னு தோழிட்ட வந்து தலைவன்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு அந்த பாடெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் எத்தனை பேர் இன்வால்வ் ஆகுறாங்கன்னு பாருங்கள். அந்த இயற்கை, அந்த எரும மாடு, அதில் சுற்றி இருக்க கொடி, அது நடந்து வந்த வீரம், அது மிதிப்பட்ட மீன்கள், அந்த பொய்கையில் உள்ள மலர், இவ்வளவு இயற்கைகளையும் ஓமையும் சொல்லிட்டு கடைசி வந்து இந்த எரும மாடு நடந்து வர்றது வந்து போரில் வெற்றி பெற்று ஊருக்குள்ளே ஒரு செருக்கோடு நடந்து வரும் வீரர்களைப் போல அது நடந்து வந்ததாம். இப்போ யாராவது எரும மாடுன்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க இதை ஒத்துக்குருவாங்களா? ஆனால் அந்த அந்த ஓரம்பொய்கையார் எழுதிய அர்த்தத்துக்கும் இதுக்கும் எவ்வளவு அந்த ஓமைகள் எவ்வளவு ஒற்று போயிருக்கு, அந்த தமிழ் சங்க இலக்கியங்களில் நம்ம ஆசிரியர்கள் எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஓமையாக கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.